திருச்செந்தூர் முருகன் கோவில் வளாகத்தில் உலா வரும் தெருநாய்களால் பக்தர்கள் அச்சமடைந்துள்ளனர். ஆகஸ்ட் 22ஆம் தேதி கந்த சஷ்டி விழா தொடங்க உள்ள நிலையில் அதற்கு முன் தெருநாய்களை அங்கிருந்து அப்புறப்படுத்த உள்ளாட்சி நிர்வாகம் முன்வர வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் மேலும் ஒரு பாலியல் புகார் எழுந்துள்ள நிலையில் சம்பந்தப்பட்ட பேராசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மாணவர் அமைப்பினர் பேரணி சென்றனர். விடுதி வார்டனாகவும் பணியாற்றும் பேராசிரியர் ஒருவர் மது போதையில் மாணவிகள் விடுதிக்குள் நுழைந்து மாணவிகளிடம் தவறாக நடக்க முயற்சித்ததாக கூறப்படுகிறது. அவர் மீது நடவடிக்கை எடுக்க தவறிய பல்கலைக்கழக நிர்வாகத்தை கண்டித்து SFI மாணவர் அமைப்பின் கண்டன பேரணி நடத்தினர். சமீபத்தில் இதுபோன்ற புகாரில் மற்றொரு பேராசிரியர் மாதவையா மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
1,23,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. Email advtthanthitv@dttv.in.